முதலமைச்சர் யாருன்னு சொல்லியிருக்கோம்? அதிஷி. யாருங்க? அதிஷி. யார்? அரவிந்த் கெஜ்ரிவால். யார் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கா? அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்றது ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. அதிஷி அப்படிங்கிறவங்க நியூ சிஎம்மா இருக்கிறாங்க. இவங்க டெல்லியோட எத்தனையாவது பெண் முதலமைச்சர்? மூன்றாவது பெண் முதலமைச்சர். இதற்கு முன்னால யார் யார் இருந்திருக்கிறாங்க? ஸோ 3 பெண் முதலமைச்சர்கள் அப்படிங்கிறவங்க டெல்லியில வந்திருக்கிறாங்க. ஆன்லைன்ல ஓகேவா? ஆடியோ கிளியரா? ஆடியோ கிளியரா இருக்கா?
Yes sir.
சத்தமா பேசுங்க. ஆடியோ ஓகே தானே? கிளியரா இருக்கா?
கிளியரா இருக்கு சார்.
கிளியரா இருக்கு. ஸோ டெல்லியோட புதிய முதலமைச்சர் அதிஷி. இவங்க வந்து மூன்றாவது பெண் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. மூன்றாவது பெண் முதலமைச்சர் அப்படிங்கிற போது முதல் பெண் முதலமைச்சராக இருந்தவங்க ஷீலா தீட்சித். ஷீலா தீட்சித் அப்படிங்கிறவங்க இவங்களும் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. டெல்லியோட முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க, பெண் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க ஷீலா தீட்சித். ஸோ அடுத்தாப்புல யார் இருந்திருக்காங்கன்னா சுஷ்மா சுவராஜ். சுஷ்மா சுவராஜ் இவங்களும் டெல்லியோட பெண் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. இவங்களும் டெல்லியோட பெண் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. யாரப்பா பார்த்துட்டு இருக்கோம்? சுஷ்மா சுவராஜ். யார் யார் இருந்திருக்கா? ஷீலா தீட்சித். நல்லா பேசுங்க. ஷீலா தீட்சித், சுஷ்மா சுவராஜ். சரியா? டெல்லியோட பெண் முதலமைச்சர்களாக இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு மூன்றாவதா யார் வந்திருக்கா? அதிஷி. அதிஷி அப்படிங்கிறவங்க மூன்றாவது பெண் முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. டெல்லி வந்து எப்போ நேஷனல் கேபிட்டல் ஆயிடுச்சுன்னு தெரியுமா? ஸோ கேபிட்டல் ஆனது பிரிட்டிஷ் இந்தியாவில் எப்போ தலைநகர் மாற்றினாங்க? பிரிட்டிஷ் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து கல்கட்டாவில் தான் தலைநகரம் இருக்கும். எப்போ வந்து டெல்லிக்கு மாற்றினாங்க? படித்தோம் பார்த்தீங்களா? ஐஎன்எம்ல படித்தோம்ல. 1912 செயல்பட ஆரம்பிச்சது 1912, மாற்றினது 1911. ஸோ சேஞ்ச் ஆனது 1911, செயல்பட ஆரம்பிச்சது 1912. 1911 நம்ம ஏற்கனவே கல்கட்டா காங்கிரஸ் செஷன் அப்படின்னு சொன்னோம். அந்த கல்கட்டா காங்கிரஸ் செஷனில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து என்ன ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த நேஷனல் ஆந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கீதம் பாடப்பட்டுச்சு. தேசிய கீதம் எந்த காங்கிரஸ் மாநாட்டில்? கல்கட்டா காங்கிரஸ் செஷன். எப்போ? 1911. 1911. அப்போ எப்போ தான் தலைநகர் மாத்துறாங்க? 1911. செயல்பட ஆரம்பிச்சது 1912. எத்தனை முதல் பெண் முதலமைச்சர் இருந்திருக்கிறாங்க? 3 பெண் முதலமைச்சர்கள். அப்போ மிடியவல் இந்தியாவிலேயே, இடைக்கால இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய மிடியவல் இந்தியாவிலேயே சுல்தான்ஸ் அப்படிங்கிறதுல சுல்தானா ரஷ்யா பேகம் எழுதி வச்சுங்க. சுல்தானா ரஷ்யா பேகம் இப்படி ஒரு கொஸ்டின் கேட்பான். டெல்லி ஆண்ட முதல் முஸ்லீம் பெண்ணரசி யார்? Who was the first women ruler of Delhi Sultan? Delhi ஆண்ட முதல் முஸ்லீம் பெண்ணரசி யாருன்னு கேட்டா சுல்தானா ரஷ்யா பேகம், இல்டுமிஷோட பொண்ணு. இல்டுமேஷ். அந்த இல்டுமிஷ் அவர்களுடைய பொண்ணு சுல்தானா ரஷ்யா பேகம் அப்படிங்கிறது டெல்லி ஆண்ட முதல் முஸ்லீம் பெண்ணரசியா இருக்கிறாங்க. டெல்லி ஆண்ட முதல் முஸ்லீம் பெண்ணரசி அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ மொத்தம் 4 பேர் சொல்லியாச்சு பெண்கள். டெல்லி ஆண்டவங்க 4 பேர் சொல்லியாச்சு. முதல் முதல்ல டெல்லியில சுல்தானா ரஷ்யா பேகம் அப்படிங்கிறவங்க யாரோட மகள் சொன்னேன்?
இல்துமிஷோட மகள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷீலா தீட்சித், ஷீலா தீட்சித் அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சுஷ்மா சுவராஜ். இந்த அடிப்படையில் இப்ப யார் வந்திருக்கா? அதிஷி. அதிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கட்சி? ஆம் ஆத்மி. எந்த கட்சி? ஆம் ஆத்மி. ஆம் ஆத்மியோட முன்னாள் முதலமைச்சர் யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிறவர் எந்த ஊழல் வழக்குல உள்ள கைது செய்யப்பட்டார்? எக்ஸைஸ் அப்படிங்கிறது கலால் அப்படிங்கிறது, கலால் வழக்கு அப்படிங்கிறதுல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆன்லைன்ல இருக்கீங்களாப்பா? அம்மா ஆன்லைன்ல இருக்கீங்களா? நான் பேசுறது ஆன்லைன்ல ரீச் ஆயிட்டு இருக்கா? ஆன்லைன் இருக்கீங்கல்ல?
சார்.
ஆன்லைன்ல ஒரு ஸ்டூடெண்ட் அடிக்கிறாங்க, அதுக்காக கேட்குறேன், ஒருவேளை கட் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, எல்லாம் இருக்கீங்க. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் எந்த நாளில் வந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார்? செப்டம்பர் 17. செப்டம்பர் 17 அப்படிங்கிறது இரண்டு முக்கியமான தலைவர்களுடைய பிறந்த நாள். பெரியாரோட எத்தனையாவது பிறந்த நாள்? 146வது பிறந்த நாள் அப்படிங்கிறது மோடி அவர்களுக்கு 74வது பிறந்த நாள். பிரதமர் மோடி அவர்களுக்கு 74வது பிறந்த நாள், அவருக்கு 146, அப்படியே பாதி. சரியா? ஸோ 76வது பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஞாபகம் வச்சு 74. பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்தநாள் 74, பெரியாருடைய பிறந்தநாள் 146. ரெண்டு பேருமே செப்டம்பர் 17 ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் விஸ்வகர்மா அப்படிங்கிற டேயும் சொல்லுவாங்க. விஸ்வகர்மா டே செப்டம்பர் 17 அப்படிங்கிறது விஸ்வகர்மா டே அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இதுவும் it is also very very important. அப்போ டெல்லியோட பழைய பேர் யாருக்கா தெரியுமா? டெல்லியோட பழைய பேர் இந்திரபிரஸ்தா. டெல்லியோட பழைய பேர், the old name of Delhi அப்படிங்கிறது இந்திரபிரஸ்தா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். டெல்லி கேபிட்டல் சிட்டியா பிரிட்டிஷ் இந்தியாவில் மாறினது 1911 ஞாபகம் வச்சுக்கணும். 1911. சரி, யாராவது சொல்ல முடியுமா தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? நேஷனல் கேபிட்டல். அது ஒரு அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. ஒரு அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு சட்ட திருத்தத்தின்படி அது தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்டது எப்போது? எந்த அமெண்ட்மெண்ட் படி அது அறிவிக்கப்பட்டது? தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்ட வருடம் எது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி செப்டம்பர் 17 அப்படிங்கிறது திமுக உருவான நாள். ஏற்கனவே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன் கரண்ட் அஃபேர்ஸ்ல. 1949, 1949 செப்டம்பர் 17 அப்படிங்கிறது தான் டிஎம்கே அப்படிங்கிறது ஃபவுண்டிங் ஆன டேட் வந்து செப்டம்பர் 17 ஞாபகம் வச்சுக்கணும். 1949 ஞாபகம் வச்சுக்கணும். பெரியாருடைய பிறந்த நாள் ஆரம்பிச்சாங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ யாருக்காவது ஐடியா இருக்கா டெல்லி வந்து தேசிய தலைநகராக மாறிய ஆண்டு எத்தனையாவது சட்டத்திருத்தம்?
69வது சார்.
69வது சட்ட திருத்தம் முக்கியம். Exactly correct. 69வது சட்ட திருத்தம் எந்த வருஷத்துல?
1992 சார்.
92ங்க. 1992ல 69வது சட்ட திருத்தத்தின்படி தேசிய தலைநகராக நேஷனல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது டெல்லி வாஸ் சேஞ்சுடு. டெல்லி வந்து தேசிய தலைநகராக உருவானது 1992 69வது அமெண்ட்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். உங்க பேருமா?
இலக்கியம் என்ன படிச்சிருக்கீங்க? பிகாமா? வெரி ஃபர்ஸ்ட் கிளாஸ், நல்லா கவனமாக படிக்கணும். ஓகே, சூப்பர், நல்லா ஞாபகம் வச்சுங்க. டெல்லியோட முதல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் முதலமைச்சர் அப்படின்னு கேட்டால் சுல்தானா ரஷ்யா பேகம். இரண்டாவது அப்படின்னு கேட்டால் ஷீலா தீட்சித். மூன்றாவது அப்படின்னு கேட்டால் சுஷ்மா ஸ்வராஜ். இப்போ இருக்கிறது யாரு? ஆனா இந்தியாவுக்கான மூன்றாவது பெண் முதலமைச்சர்னு கேட்டால் அதிஷி. பொதுவாக இந்தியாவில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னால் நான்காவது நபர். ஏன்னா முஸ்லீம் பெண்ணரசி இருந்திருக்காங்க, சுல்தானா ரஷ்யா பேகம். யாருடைய மகள்னு சொன்னேன்? இல்துமிஷோட மகள் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய எத்தனாவது பிறந்த நாள்? 74வது பிறந்த நாள். பெரியாரோட எத்தனாவது பிறந்த நாள்? 146வது. வெரி ஃபர்ஸ்ட் டே. இப்போவாவது நல்லா நான் சொல்றதை கவனிங்க, சரியா? ஓல்டு is old, அவ்வளோதான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் முடிஞ்சு, பழசு முடிஞ்சு. பழசை பற்றி நம்ம எதுவுமே நம்ம வந்து டீல் பண்ணக்கூடாது. இனியாவது கொஞ்சம் அக்கறையோடு படிக்கணும், நல்ல கான்சன்ட்ரேஷனோட படிக்கணும், ரொம்ப எல்லாத்தையும் படிக்கணும். இப்படி தான் கேட்பாங்கன்ற மாதிரி நம்மளே ஒரு பண்ணி வச்சக்கூடாது. டெக்ஸ்ட் புக் படிச்சவங்க பூரா ஏமாந்துருவாங்க, அப்படிதானே? இப்போ டெக்ஸ்ட் புக்குன்னு சொல்லுவாங்களே ஜிஎஸ்ல அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி சொல்லுவேன், நல்லா படிக்கணும், ஸ்ட்ராங்காக படிக்கணும், பேப்பரை கொண்டு தான் நல்லா படிக்கணும். ஜென்ரல் அவேர்னஸ் நான் வேணா அந்த டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன் பாருங்க, ஒரு 68 டாபிக் அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். அதோடு என்னென்ன ஏரியால இருந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். எவ்வளோ கொஸ்டின்ஸ் நம்ம சொன்னது மிஸ்ஸே ஆகலை, கரெக்டாக அதே மாதிரி தான் இருந்துச்சு. யூனிட் 8 யூனிட் 9க்கு அதிக கவனம் செலுத்தியிருந்தாங்க. பாலிட்டி எப்பவும் போல எப்பவும் கேட்க மாதிரி இருந்துச்சு. ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்ல நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. மேத்ஸில் சாலிடாக 25, மேத்ஸில் மாற்றமே இல்லை, சாலிடாக 25 கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. 69வது சட்ட திருத்தம் 1992 ஞாபகம் வச்சுக்கணும். செப்டம்பர் 18 இன்னைக்கு உண்டானதுல அடுத்து வச்சுங்க. சரி, நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு மாநிலத்தினுடைய முதல் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. எந்த மாநிலத்துல? ஜம்மு காஷ்மீர்ல. எங்கப்பா? ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீர்ல மொத்தம் எத்தனை தொகுதிகள்? 90 தொகுதிகள். ஜம்மு காஷ்மீர்ல எத்தனை தொகுதிகள்? 90 தொகுதிகள். எத்தனை கட்ட தேர்தல்? 3 கட்ட தேர்தல் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். முதல் கட்ட தேர்தல் எப்ப நடைபெறுகிறது? செப்டம்பர் 18. செப்டம்பர் 18 இன்று முதல் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. அடுத்து எழுதி வச்சுங்க. இன்னைக்கு உன்னோட கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமானது டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சுங்க. Asian champions men hockey, Asian champions men hockey, ஆசிய சாம்பியன் ஆடவர் ஹாக்கி போட்டியில இந்தியா 5வது முறையாக சாம்பியன். அதுவும் உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன், எந்தெந்த ஆண்டு அப்படிங்கிறத அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். 5வது முறையாக சாம்பியன் பெற்றிருக்கிறது. சரி, இறுதிப் போட்டியில யாரை வெற்றி பெற்றது? சீனா. இறுதிப் போட்டியில யாரை வெற்றி பெற்றிருக்கு? சைனா. சைனாவை தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதுவும் முக்கியமானது இன்னைக்கு ஒண்ணு கரண்ட் அஃபேர்ஸ்ல. சைனாவை வெற்றி பெற்றிருக்கிறது. 5வது முறையாக ஏசியன் சாம்பியன்ஸ் ஆடவர் ஹாக்கி போட்டியை இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. முக்கியமானது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல.
அடுத்து கொல்கட்டா. ஸோ கொல்கட்டாவோட கேபிட்டல் சிட்டி, சாரி கொல்கட்டா அப்படிங்கிறது யாருடைய capital city? West Bengal. West Bengal அப்படிங்கிறதுனுடைய முதலமைச்சர் யாரு? மம்தா பானர்ஜி. நல்லா சொல்லுங்கப்பா, மம்தா பானர்ஜி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கொல்கத்தாவில் என்ன சர்ச்சை போயிட்டு இருக்கு? பெண் மருத்துவர், பயிற்சி மருத்துவர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய போஸ்ட் கிராஜுவேட் பெண் மருத்துவர் அப்படிங்கிறவர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணி கொலை செய்யப்பட்டார். அதுல முதன்மை குற்றவாளியாக கைது செய்யப்பட்டவர் யார்? பேசியிருக்கோம், உங்க நோட்டுக்குள்ள இருக்கு. முதன்மை குற்றவாளியாக கைது செய்யப்பட்டவர் யார்? சரி, எழுதி வச்சுங்க.
Sanjay Rai sir.
சொல்லுமா சஞ்சனா.
Sanjay Rai தானே சார்?
சஞ்சய்
ராய்.
ராய். சஞ்சய் ராய். அடுத்த வச்சுங்க, கொல்கத்தாவினுடைய நியூ கமிஷனர், போலீஸ் கமிஷனராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் யார்? கொல்கத்தாவினுடைய புதிய போலீஸ் கமிஷனராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் மனோஜ் வர்மா. மனோஜ் வர்மா அப்படிங்கிறவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. கொல்கத்தாவினுடைய புதிய காவல் ஆணையராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் மனோஜ் வர்மா. ஞாபகம் வச்சுங்க, மனோஜ் வர்மா புதிய காவல் ஆணையர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க, மனோஜ் வர்மா. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் முதல் பக்க செய்தியில முக்கியமான செய்திகளாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க, சரியா? ஸோ இப்போ ரீசெண்டாக எந்த மாநிலத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு? சரி, கேரளாவில் வயநாடு, அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ரீசெண்டாக உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேஷ், இமாச்சல் பிரதேசத்தில் உத்தரகாண்டில் நிலச்சரிவு, லேண்ட்ஸ்லைடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஏற்பட்டிருக்கு. அங்கே எவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு விரைவில் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்கிறார். அமித்ஷா என்ன protocol minister? Home minister of India. Home minister of India. இந்தியாவினுடைய முதல் ஹோம் மினிஸ்டர் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படிங்கிறவர் தான் விரைவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும் சொல்லியிருக்கார். New census will be taken very soon. The new census, so new census will be taken very soon அப்படின்னு சொல்லியிருக்கார் அமித்ஷா. ஸோ அமித்ஷா சொல்லியிருக்கிறார். எழுதி வச்சுங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தலைப்பு எழுதி வச்சுக்கலாம். டீமோகிராஃபி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு சொன்னாவே மக்கள் தொகையை பற்றி படிக்கக்கூடிய படிப்புக்கு பேர் டீமோகிராஃபி. அப்போ டீமோகிராஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய போது ரெண்டு முக்கியமான டேட் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று ஜூலை 11, இன்னொன்று பிப்ரவரி 9. ஒன்று ஜூலை 11, இன்னொன்று பிப்ரவரி 9. ஜூலை 11 அப்படிங்கிறது population day, world population day. July 11 அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு பாப்புலேஷன் டே. ஜூலை 11 அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு பாப்புலேஷன் டே. பிப்ரவரி 9 அப்படிங்கிறது வந்து சென்சஸ் டே, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம், பிப்ரவரி 9. இந்த ரெண்டு முக்கியமான டேட் ரொம்ப முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. ஜூலை 11, பிப்ரவரி 9. ஜூலை 11 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு பாப்புலேஷன் டே. பிப்ரவரி 9 அப்படிங்கிறது வந்து சென்சஸ் டே. அதே மாதிரி ரெண்டு முக்கியமானது எழுதி வச்சுங்க. 1872, 1872, 1872 உற்சாகமாக எழுதணும், நல்லா கவனமாக எழுதணும், ஸ்பீடு இருக்கணும். 1872 முக்கியமானது. இதுதான் first census was taken in India. இந்தியாவில் முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது 1872. 1872 தான் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் the first, சரியா, சிஸ்டமேட்டிக் சென்சஸ், முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு சிஸ்டமேட்டிக் 1881, 1881, 1881. Systematic census was taken in the year 1881. Systematic census was taken in the year 1881. 1881 எடுத்தாங்க. 1881 அப்படிங்கிறத எடுத்தாங்க. Systematic census was taken in the year 1881. So கடைசி எடுத்தது 2011. அது வந்து 15th census. 2011 எடுத்தது 15th census. கடைசி அடுத்தது 2011. அது வந்து 15வது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். 16th, அது 15th census. So இப்போ கடைசியா எடுத்ததுக்கு அப்புறம் இனி மறுபடியும் புதிதாக எடுக்கப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க, அமித்ஷா அறிவிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நிஃபா வைரஸ். ஸோ இந்தியாவில் இப்போ
Sir, sorry for the interruption sir.
அம்மா சொல்லுங்க,
Sir, Sukanya அக்கா வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க சார், அவங்களுக்கு லிங்க் வரலன்னு சொல்லிட்டு, அதான் உங்ககிட்ட கன்வே பண்ண சொன்னாங்க சார்.
மேம் கிடைக்க சொல்லுங்கப்பா, மேம் கிடைக்க சொல்லுங்க, Ma'am கிடைக்க சொல்லுங்க.
Okay sir.
ஓகே, ஞாபகம் வச்சுங்க. அப்போ நிஃபா வைரஸ் அப்படிங்கிறது it is also very very important. இந்தியாவில் சமீபத்தில் நிஃபா வைரஸ் அப்படிங்கிறது தொடர் பரவல் காணப்படுகிறது. அது மருத்துவ கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Who is at present public health minister of India? JP Nadda. யாருங்க? JP Nadda. எழுதி வச்சுங்க. இந்தியாவினுடைய பொது சுகாதாரத்துறை அமைச்சர், public health minister of India. So public health minister of India அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு JP Nadda. JP Nadda அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. நிஃபா வைரஸ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அதிசி, ஸோ மூன்றாவது பெண் முதலமைச்சர், இவங்களையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல. மெயின்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கட்டுரை படிப்பது அவசியம். ஒரு பேப்பரை அதிகபட்சம் ஒரு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது மெனக்கெட்டு படிக்கணும். அப்பதான் இனி வரக்கூடிய போட்டித் தேர்வுகளில் நீங்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் நம்ம ஜெயிக்க முடியும். எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கணும்னு சொன்னால் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அது ரிலேட்டடான ஜிகே தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்திராவினுடைய கனவு மோடியினுடைய சாதனை அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைவருக்கும் வங்கி சேவை வழங்குவது 140 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவால் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. குறைந்த மக்கள் தொகை கொண்ட வளர்ச்சியடைந்த பொருளாதாரங்கள் தவிர உலகின் ஏனைய வளர்ச்சி அடைந்து வரும் இன்னும் கூட வளர்ச்சியே இல்லாமல் இருக்கும் நாடுகளில் வங்கி சேவை அனைவரையும் எட்டாத நிலைமைதான் காணப்படுகிறது. அப்ப அனைவருக்கும் வங்கி அப்படிங்கிறத உருவாக்குறதுக்கு இந்தியாவுல மோடி அரசு என்ன ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க?
பேசியிருக்கோம். ஜன்தன் யோஜனா. என்ன யோஜனா? ஜன்தன் யோஜனா. எழுதி வச்சுங்க. இந்த ஜன்தன் யோஜனா ஆரம்பிக்கப்பட்ட முதல் வருடத்திலேயே 1 கோடி வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டது. இது கின்னஸ் சாதனை படைக்கிறது, கின்னஸ் சாதனை. அப்ப இது வந்து இந்திரா காந்தியோட கனவாக இருந்தது. ஆனா யாரு சார்? நரேந்திர மோடி அவர்கள் 2014 ஜன்தன் யோஜனா அப்படிங்கிறத ஆரம்பிச்சு அது வந்து சாதனையாக அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்க. முக்கியமானது ஜன்தன் யோஜனா, ஜன்தன் யோஜனா அப்படிங்கிறது. அப்ப நிஃபா வைரஸ் நம்ம பார்த்துட்டோம். விரைவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்லியாச்சு. நீர்நிலைகள் பாதுகாப்பு, அதுக்கு தமிழக அரசு விருதுகள் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். மம்தா பானர்ஜி எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்? West Bengal. West Bengal capital city எது? கொல்கத்தா. கொல்கத்தாவுடைய புதிய காவல் ஆணையர் யாரு? மனோஜ் மனோஜ் வர்மா. மனோஜ் வர்மா. பெண் மருத்துவர் பாலியல் கொலை சம்பவம், சிபிஐ அறிக்கையில் கவலைக்குரிய தகவல், உச்சநீதிமன்றம் கவலை தெரிவிச்சிருக்குது. ஸோ சிபிஐ அப்படிங்கிறது எதற்கான அமைப்பு சார்? அது கான்ஸ்டிடியூஷனல் பாடியா நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடியா? இப்படி மந்துன்னு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி படிக்கிறது? கான்ஸ்டிடியூஷனல் பாடி நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி எத்தனை முறை நடத்தியிருக்கோம்? ஏல இருக்கு, பில இல்ல, சில இருக்கு, டில இல்ல, இல இருக்கு, எஃப்ல இருக்கு, இப்பெல்லாம் படிச்சிருக்கோமா இல்லையா?
நான் கான்ஸ்டிடியூஷன் body sir.
நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. சிபிஐங்கிறது என்ன பாடி? நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அப்ப சிபிஐங்கிறது நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. சரி, கான்ஸ்டிடியூஷனல் பாடியா நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடியான்றதை எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? ஆர்டிகல்ஸ் இருக்குமா இருக்காதா? இருக்காது.
ஆர்டிகல் தண்ணி இருக்காது.
சிபிஐக்கு ஆர்டிகல் இருக்கா? இருக்காது. சிபிஐ, சிவிசி, லோக்பாலு, லோகயுக்தா இதெல்லாம் யாரோட பரிந்துரை அடிப்படையில் உருவாக்கப்பட்டுச்சு? சந்தானம் கமிட்டி. பேசுங்க, Santhanam committee.
Santhanam commission sir.
சந்தான கமிட்டினா எந்த வருஷம்? 62 64.
62 1962 64 sir.
1962 64. நல்லா ஆர்வமா படிக்கணுங்க, அப்பதாங்க ஜெயிக்க முடியும். நிறைய கத்துக்கணும்னு ஆசைப்படணுங்க, அப்பதாங்க ஜெயிக்க முடியும். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. சும்மா நான் புத்தக புழுவா இருப்பேன், வெறும் டெக்ஸ்ட் புக்கை படிப்பேன், இந்த மாதிரி பேப்பரை மெனக்கடணும், நிறைய ஒராசியஸ் ரீடராக இருக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும், இன்டர்பிரேட்டேஷன் ஸ்கில்ஸ் வேணும், நல்ல நாலேஜை விரிவாக்கம் செய்கிற அந்த அனுபவம் வேணும். அப்பதான் போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும். அதுதான் அந்த கேள்வித்தாள்கள் உணர்த்துது. சும்மா கஷ்டம் கஷ்டம்ன்றாங்க, அப்படிலாம் கிடையாது. போட்டித் தேர்வு அந்த குரூப் 2 எக்ஸாம்ஸ் வந்து நம்ம அதுக்கு தயாராகல, அதான் நமக்கு அந்த மாதிரியான மைண்ட் செட்டில் நம்ம போகலை. புரியுதா நான் சொல்றது? கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக தான் இருக்கணும், அதில் நம்ம சிறப்பாக பண்ணியிருக்கணும். லாஜிக் இதுதான். அப்படியே டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறது அப்படியே கொடுத்துட்டு எழுத சொன்னால் எல்லாரும் தான் மார்க் வாங்குவான், எல்லாரும் தான் இந்த மாதிரி கட் ஆஃப் கூடும். அப்போ சிபிஐ அப்படிங்கிறது யாருடைய பரிந்துரை அடிப்படையில் வந்துச்சுன்னு சொன்னேன். எல்லாரும் பேசுங்க. சந்தான கமிட்டி எந்த வருஷம்னு சொன்னேன்? 62 64. 1962 64. சிபிஐ அப்படின்னு சொன்னாவே 1963 எழுதுமா? சிபிஐனாவே 1963. சிபிஐ உருவான ஆண்டு 1963. சிபிஐயோட தற்போது இயக்குனர் யாரு? பிரவீன் சூட். பிரவீன் சூட் எந்த மாநிலத்தினுடைய முன்னாள் டிஜிபி? கர்நாடகா. அதுக்குள்ள அந்த ஒரு வாரம் தான், ஒரு வாரம் கூட இல்லை, அதுக்குள்ள அப்படியே பிளைனா மாறியாச்சு. பிரவீன் சூட் எந்த மாநிலத்தினுடைய முன்னாள் டிஜிபி? கயல்விழி.
Karnataka sir.
கர்நாடகாவுடைய கேபிட்டல் சிட்டி எது?
Karnataka capital.
என்னது?
Sir Bangalore sir.
ரொம்ப கடினமான கேள்வியை கேட்டுட்டு கயல்விழி. கர்நாடகாவோட கேபிட்டல் சிட்டிக்கு இவ்வளவு தாமதமா வருது. கயல்விழி ஆன்லைன்ல இருக்கீங்களா இல்லையாப்பா?
சார் இந்த ஒரு நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷமா. ஸோ சிபிஐயோட அறிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியதுல உச்சநீதிமன்றம் வந்து கவலை தெரிவிச்சிருக்குது. பெண் மருத்துவர் பாலியல் கொலை சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. கொல்கத்தா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். சிபிஐ 1963, சிபிஐயோட தற்போதைய இயக்குனர் பிரவீன் சூட்டு ஞாபகம் வச்சுக்கணும். முன்னாள் டிஜிபி, கர்நாடகாவோட முன்னாள் டிஜிபி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ 1963, இதுக்கு முன்னாடி அது வந்து டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமானது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. பிரதமர் மோடி அவர்களுடைய எத்தனாவது பிறந்தநாள் சொன்னோம்? 74. ஸோ பெரியாருக்கு 146. சரி, அண்ணாவுக்கு 116. அறிஞர் அண்ணாவுக்கு 116.
16 சார்.
116. விஸ்வகர்மா ஜெயந்தி என்று அனுசரிக்கப்படுகிறது? செப்டம்பர் 17. செப்டம்பர் 17 அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிறோம். பிரதமர் மோடி செப்டம்பர் 21 அமெரிக்கா பயணம் எழுதி வச்சுங்க. செப்டம்பர் 21 அமெரிக்கா பயணம். சரி, எதற்காக செப்டம்பர் 21 அமெரிக்கா பயணம் அப்படின்னு சொன்னா குவாட் அப்படிங்கிற உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். குவாட், இந்த குவாட் அப்படிங்கிறது 4 நாடுகள் கொண்ட அமைப்பு. குவாட் உச்சி மாநாடு எப்படி சார்க் இருக்குது, G20 இருக்குது, நேட்டோ இருக்குது, அது மாதிரி குவாட் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அந்த குவாட் அமைப்புல 4 நாடுகள் இருக்கும். ஸோ இதுல முக்கியமா அமெரிக்கா பயணம் செய்கிறார் செப்டம்பர் 21. இதுல யார் யார் கலந்துக்கிறாங்க? ஆஸ்திரேலியாவோட பிரதமர் Anthony Albanese, Anthony Albanese, Anthony Albanese. Australia இருக்கா? இருக்கு சார். குவாட்ல ஆஸ்திரேலியா இருக்கு. ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் ஆண்டனி ஆல்பனேசி, ஆண்டனி ஆல்பனேசி. ஜப்பானுடைய பிரதமர் ஃபுமியோ கிஷிடோ, ஜப்பானுடைய பிரதமர் ஃபுமியோ கிஷிடோ. சரி, ஜப்பானுடைய பிரதமர் ஃபுமியோ கிஷிடோ எத்தனையாவது பிரதமர் சொன்னோம்? 100வது பிரதமர். ஜப்பான் நாட்டினுடைய 100வது பிரதமர், ஜப்பான் நாட்டினுடைய 100வது பிரதமர் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும்.
100 100வது சார்.
ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பனேசி, ஜப்பானுடைய பிரதமர் ஃபுமியோ கிஷிடோ, அதே போல இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன், அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடன், இவங்க 4 பேருமே கலந்து கொள்வதாக இந்த மீட்டிங்ல சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது குவாட் அப்படிங்கிற உச்சி மாநாடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். குவாட் அப்படிங்கிற ஒரு உச்சி மாநாடு. இப்போ ஜம்மு காஷ்மீர்ல எத்தனை கட்ட தேர்தல் நடைபெறுகிறது? 3 கட்ட தேர்தல். முதல் கட்ட தேர்தல் எப்ப? செப்டம்பர் 18. அப்படி எத்தனை தொகுதிகளுக்கு? மொத்த தொகுதிகள் 90 தொகுதிகள் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து வழங்கக்கூடிய 2 பிரிவுகள் இது. 370 35A, 370 35A.
370 35A sir.
இப்ப அதை நீக்கிட்டாங்களா? இருக்கா? நீக்கிட்டாங்க. எப்ப நீக்கினாங்க?
நீக்கிட்டாங்க சார்.
2019. எந்த ஆகஸ்ட் 5. 2019 ஆகஸ்ட் 5. 2019 ஆகஸ்ட் 5 அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்தியா 5வது முறையாக சாம்பியன் சொன்னா எதுல?
ஏசியன் சாம்பியன்ஸ் ஆடவர் ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற்றது? ஸோ எங்கு நடைபெற்றது? சைனா தான். எங்கு நடைபெற்றது? சைனால தான் நடைபெற்றது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து டெல்லி தேசிய அறிவியல் கண்காட்சி. டெல்லி தேசிய அறிவியல் கண்காட்சி, டெல்லி நேஷனல் சயின்ஸ் எக்ஸிபிஷன், அதுவும் innovative science exhibition, innovative science exhibition, innovative science exhibition அப்படிங்கிறது டெல்லியில் நடந்திருக்கு. அதுல 6 தமிழக மாணவர்களுடைய படைப்புகள் அப்படிங்கிறது வெற்றியை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெல்லியில் செவ்வாய்க்கிழமை தொடங்கிய தேசிய அளவிலான புத்தாக்க அறிவியல் ஆய்வு கண்காட்சியில் தமிழகத்தைச் சேர்ந்த 8 மாணவர்களின் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. 8 மாணவர்கள். ஸோ நமக்கு இங்கே முக்கியமாக இது எங்கே நடந்துச்சுன்னு கேட்டுருவாங்க, எங்கே நடந்துச்சு அப்படின்னு கேட்டுருவாங்க. சரி, இப்போ சமீபத்தில் ஒரு நாட்டை உலுக்கி போட்ட புயலோட பேர் என்ன? யாகி. இந்த புயல் என்ன பேரு? யாகி புயல். சரி, யாகி புயல் எந்த நாட்டை அதிகமாக பாதிப்பு ஏற்படுச்சு? வியட்நாம்.
தைவான்.
எந்த ஊரு? வியட்நாம். வியட்நாம் அப்படிங்கிற நாட்டை தான் பயங்கர அந்த புயல் வந்து தாக்குச்சு. எல்லாம் அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன், எல்லாமே அனுப்பிச்சு கொடுத்துருக்கேன். அந்த கிளாஸ்ல டிஸ்கஸும் பண்ணியிருக்கோம். சரி, இதை சொல்லுங்க பார்ப்போம். வறட்சியால் உணவு பற்றாக்குறை, இறைச்சிக்காக 200 யானைகளை கொல்ல ஜிம்பாப்வே அரசு முடிவு பண்ணியிருக்காங்களா? பாருங்க, வறட்சி, அங்க பயங்கரமான ஒரு வறட்சி ஏற்பட்டிருக்கு, டிராட், பட்டினி, பஞ்சம். எங்க சார் அப்படின்னு கேட்டா ஜிம்பாவேல. ஜிம்பாவேட கேபிட்டல் சிட்டி கேட்டா ஹசாரே. ஜிம்பாப்வே இது ஒரு ஆப்பிரிக்கன் நேஷன். இங்க வறட்சியால உணவு பற்றாக்குறையினால இறைச்சிக்காக 200 யானைகளை கொல்ல ஜிம்பாப்வே அரசு முடிவு. 200 யானைகளை கொள்வதற்காக ஜிம்பாப்வே அரசு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ பட்டினியோட இருக்கிறாங்க. தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடு இது, south east African nation. Zimbabwe அப்படிங்கிறது சவுத்து ஈஸ்ட் ஆப்பிரிக்க நேஷன், தென்கிழக்கு ஆப்பிரிக்க நாடு. வறட்சி இருக்கு, சரியா? அதே மாதிரி பட்டினி இருக்கு. 200 யானைகளை கொல்ல முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து ஜிம்பாப்வே தேசிய பூங்கா வனவிலங்கு காப்பகத்துறையில் செய்தி வந்திருக்குது. கொல்லப்படும் யானைகளின் இறைச்சி வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்படும். நாடு கடுமையான பஞ்சத்தை எதிர்நோக்கியுள்ள சூழலில் வனவிலங்கு காப்பகங்களில் யானைகளின் நெரிசலை குறைக்கும் நோக்கிலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 54,000 யானைகள் மட்டுமே வசிப்பதற்கு இடவசதியுள்ள ஜிம்பாப்வேயில் தற்போது 84,000த்திற்கு மேற்பட்ட யானைகள் உள்ளன என்றார் அவர். ஸோ அதனால ஒரு 200 யானைகளை முதல் முறையாக கொல்ல போறாங்க அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஸோ சென்செக்ஸ் இது உங்களை எல்லாருக்கும் தெரியும். சென்செக்ஸ் வந்து நமக்கு நிஃப்டி எப்படி இருக்குது, அதே மாதிரி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எப்படி இருக்குது, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எப்படி இருக்குது. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பூரா கட்டுப்படுத்துறது யாரு? செபி. பேசுங்க, செபி. செபி எந்த ஆண்டு?
செபி சார்.
செபி இதெல்லாம் பேசியிருக்கோம் கிளாஸ்ல. செபி எந்த ஆண்டு? 1999, 1999. சரி, செபியினுடைய தற்போதைய தலைவர் யாரு? மாதவி பூச் புரீஸ்.
மாதவி.
சரியா? மாதவி, மாதவி இல்ல மாதவி, மாதவி பூரி பூச். சரி, மாதவி பூரி பூச் எந்த வழக்கு அப்படிங்கிறதுல சர்ச்சையில சிக்கினாங்க? அதானி அப்படிங்கிற நிறுவனத்துல முதலீடு பண்ணின வழக்குல, அதானி நிறுவனத்துல முதலீடு பண்ண வழக்குல யாரு?
அதானி குழுமம் சார்.
மாதவி பூரி பூச். எந்த தலைவர்? செபியினுடைய தலைவர் அப்படிங்கறது ஞாபகம் வச்சுக்கணும். செபியினுடைய தலைவர். அந்த லாஸ்ட் ஒன் இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் க்ளோஸ்டு. என்ன சார்? நான் தஞ்சை பல்கலைக்கழகத்துல பாரதியார் சிலை. தஞ்சை பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம், அது தமிழ் இணைய பல்கலைக்கழகம் என்று பேர் மாத்திட்டாங்க 2000ல. அப்ப தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல பாரதியாரோட சிலை, இது நமக்கு முக்கியமா? முக்கியம்தான். ஆனாலும் அதை விட முக்கியமானது யாரு சார்? தமிழகத்தினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை தலைவராக இருக்கிறது. தமிழ் வளர்ச்சித்துறை, தமிழ் வளர்ச்சித்துறை, தமிழ்நாடு, சரியா, தமிழ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அதனுடைய டைரக்டரா இருக்கிறாரு அவ்வை நா அருள். அவ்வை நா அருள் அப்படிங்கிறவர் தான் இருக்கிறார். அவ்வை நா அருள், அவ்வை நா அருள் அப்படிங்கிறவர் தான் இருக்கிறாரு. ஸோ முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அவ்வை நா அருள், அவ்வை நா அருள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இப்போ டைம் என்னப்பா? 10 to 12, 10:25. சரியா? 5 நிமிஷம் பாருங்க, உங்க நோட்டை பாருங்க. இம்மீடியட் டெஸ்ட் இப்போ, இம்மீடியட் டெஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் 5 நிமிஷம் இப்போ படிக்கணும். இதுல இருந்து உங்களுக்கு ஒரு 15 கொஸ்டின்ஸ் தரேன். சரியா? 15 கொஸ்டின்ஸ் இம்மீடியட் டெஸ்ட், உடனே டெஸ்ட் அடிக்கும். கொஞ்சம் படிங்க, 5 நிமிஷம். ஆன்லைன்ல ரெடியா? நான் பேசுறது கேக்குதா?
எஸ் சார், கேக்குது சார்.
5 நிமிஷம். 10:30க்கு டெஸ்ட்டு, சரியா? 10:30க்கு டெஸ்ட். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் குயிக்கா, இந்த குயிக்காக நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. கொஷினை அனுப்பிச்சு தரேன். ஸோ கொஷினை டக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு அடிச்சிருங்க, டெஸ்ட் அடிச்சுங்க.